யார் மச்சான்? யாரு?
அங்க உட்காந்துருக்கிறவன் தான் முத்துப்பாண்டி.
ஒரு ரூபா கூட கூட கொடுக்க முடியாது.
அந்த ஆளா?
அவன் கொடுத்த ட்ரெஸ் எதுவுமே நல்லாவே இல்ல. என்னால எல்லாம் கொடுக்க முடியாது.
அந்த பொண்ணு எங்க காணோம்?
நீங்க வேணா போய் கொடுங்க.
பொண்ணு இப்போ வந்துடும்.
போன வாரமும் இந்த வாரமும் நான் தான் கொடுத்தேன். இந்த முறை நீயே கொடு.
இங்க பாரு, போன வாரம் கொடுத்ததெல்லாம் வேணாம். இப்ப குடுக்கறியா என்ன? உன்கிட்ட இருந்தா கொடு.
என்கிட்ட இல்ல, உன்கிட்ட இருந்தா நீயே கொடு.
காசு இல்லாம அந்த ஆளு போக மாட்டான். போய் கொடுங்கக்கா.
போலன்னா இங்கேயே இருக்கட்டும்.
அக்கா, சண்டை போடுறதுக்கு நேரம் இல்ல, பஸ் போயிடும்.
ஏய், அங்கே நில்லு.
என்கிட்டயே காசு கம்மியா தான் இருக்கு.
எங்க ஏறி வந்துகிட்டு இருக்க?
நான் வாங்குறதெல்லாம் இப்படியே கொடுத்துக்கிட்டே இருந்தா நான் என்ன பண்ண முடியும்?
வயசான பொண்ணுங்க இருக்க வீடு இது, புரியுதா? போ போ.
என்னால முடியாது, போய் கொடு.
லோக்கல்ரா மச்சான், பக்கா லோக்கல்.
என்கிட்ட இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கேன், நான் எங்க இருந்து கொடுக்கறது?
அது கொஞ்சம் ஸ்ட்ராங் தான்.
நான் என்ன பண்ண முடியும்?
சார் காசு
என் கையில இல்ல இல்ல.
காசா?
சரி, இந்த வாரம் நான் கொடுக்கறேன். அதுக்கப்புறம் என்னால கொடுக்க முடியாது.
உன்னோட காசு கிடைச்சிரும்.
இந்தாங்க உங்க காசு.
ஆ
இதுவா?
இதான் ராதா.
இது ரொம்ப கம்மியா இருக்குங்கம்மா, கட்டுப்படி ஆகாது.
கட்டுப்படியெல்லாம் ஆகும். உங்க புடவை அவ்வளவா ஒன்னும் நல்லா இல்ல.
ஆ
முந்தானைலாம் இப்பவே கிழிஞ்சு வருது. போதும், நீங்க கிளம்புங்க. அண்ணா நான் கிளம்புறேன்.
அட, நான் பஸ் ஸ்டாப்ல கொண்டாந்து விடுறேன்.
என்ன புதுசா ஒரு பாசம்?
ஆ
நாப்பத்தி ஆறு வயசு ஆகுது, இன்னும் எனக்கு எவனும் கிடைக்கல.
ஆ
இப்ப என்னமோ புதுசா பஸ் ஸ்டாப்ல விடுறாராம். கேட்டியா நீ? சரி வா போலாம்.
அட, நானும் வரேன்.
ஏய்,
நானும்
சீக்கிரம் வா.
சீக்கிரமா கிளம்பு,
வரேன்னா என்ன
கிளம்பிட்டேன்.
நேரம் ஆகுது.
விட்டுட்டு போறீங்க?
இதான் நான் சொன்ன பொண்ணு.
ம், இதானடா மச்சான் பிஜீஸு. நாலாம் கிளாஸ்ல இருந்து நீ பின்னாடி சுத்திட்டு இருந்த சுழு.
நல்லா இருக்குல்ல?
அருமை, அருமையோ அருமை. இந்த பொண்ண நான் டவுன்ல முனிசிபாலிட்டி ஃபேன்சி ஸ்டோர்ல பாத்திருக்கனே.
அதுதான்.
ஆ, ஆனா ஒண்ணு கரெக்ட் பண்ணும்.
ஆ ம்
கரெக்ட் பண்ண முடியலன்னா இந்த வேலைய ஜென்மத்துக்கும் பார்க்காத. அதுவும் இல்லாம உன்னோட நடவடிக்கையெல்லாம் கொஞ்சம் மாத்தணும்.
ம்
இங்க பாரு, லேசா கலர் ஆக்கணும். ஆ ஆ போலாம்.
கொஞ்சம் கலர் ஆக்கிடலாமா? ம். சுலு சுலு,
ம். என்ன பிஜீஷ், என்னதான் உனக்கு வேணும்? ரஜினிகாந்த் மாதிரி பாட்டு பாடுற, விஜய் மாதிரி டான்ஸ் ஆடுற, ஊருக்காரங்க முன்னாடி பாடி ஷோ காட்டுற. இதெல்லாம் பழைய டாக்டிஸ்னு உனக்கு தெரியாதா? உண்மையா சொல்லு, உனக்கு என்னதான் வேணும்?
அது அப்போ உனக்கு தெரியும்ல, உனக்கும் வயசாயிருச்சு எனக்கும் வயசாயிருச்சு. உன் வீட்டில் ஒன்றை தவிர நாலு தங்கச்சி இருக்குதுல்ல, அவங்களுக்கும் வயசாச்சுல்ல.
நீ நாலு பேரை கல்யாணம் பண்ணிக்க முடிவு பண்ணிருக்கியா?
அது இல்லை சுலு, எனக்கு நாலாம் கிளாஸ் படிக்கும் போதே உன் மேலே ஒரு சின்ன லவ் லவ் அதிகமாகி அன்னைக்கு நான் உன் கையை கச்சினேன், அது உனக்கு ஞாபகம் இருக்கா?
ஆ? அதெப்போ?
பழனியில் போய் மொட்டை அடிச்சுட்டு வந்தப்போ நான் உன் மேலே உச்சா வச்சேனே, ஞாபகம் இருக்கா உனக்கு?
இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயமா பிஜேஷ்? நீ உச்சா போனது ஏதோ பூ கொடுத்து ப்ரொபோஸ் பண்ண மாதிரி சொல்ற. நீ இப்ப கரெக்டா என்ன நினைக்கிறேன்னு சொல்லு.
சொல்லு, நான் விஷயத்த சொல்லிடுறேன். எனக்கு உன்னை கண்ணால பண்ணணும்.
அ, பிஜேஷ், நானும் என் தங்கச்சிங்களும் எதுக்கு கல்யாணம் பண்ணாம இருக்கோன்னு தெரியும்ல உனக்கு? பத்தாவது ஃபெயில் ஆயிருந்தாலும் பரவாயில்ல, ஒரு கவர்மெண்ட் மாப்பிள்ளை கிடைக்கணுங்கிறதுக்காக தான்.
இனிமே என்னால கவர்மெண்ட் எக்ஸாமுக்குலாம் படிக்க முடியாது சொல்லு.
அப்ப நீ கிளம்பு. நான் நினைக்கிற மாதிரி மாப்பிள்ளை எங்கிருந்தோ வருவாரு.
விடவே மாட்டேன் உன்னை. சொல்லு.
வண்டியை நிப்பாட்டுங்க அண்ணா, வண்டியை நிப்பாட்டுங்க, நிறுத்துங்க. என்னடா நீ பண்ண?
ஏய், என்ன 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 என்னடா பண்ணுவ?
நாயே, என்ன பண்ண?
எவ்வளவு திமிரு இருக்கு உனக்கு?
யாரா நீ?
யார் மேல கை வச்ச?
யார் நீ?
உனக்கு எல்லாம் இது தேவையா? ஏய், உனக்கெல்லாம் மரியாதையே இல்ல பாத்துக்கோ. இல்ல அடிங்க. எங்க வந்து என்ன வேலையை பாக்குற?
மவன.
முதல்ல ம் ஆமா ஆமா, எல்லாம் பார்த்ததுதான்.
முதல்ல அவன் மச்சானை இங்கேருந்து சொல்லி அனுப்ப சொல்லு. அவன் தான் கெடுக்கிறதே.
எப்படின்னே தெரியல பாருங்களேன்.
கம்முனாட்டி
ம்.
இப்படி பண்ணுவான்னு எனக்கு கொஞ்சம் கூட
இந்த மாதிரி தான்
பேச்சுக்கு தான் அவன்லாம் போலீஸு.
எதிர்பார்க்கவே இல்லை.
அசிங்கமா நடந்துச்சு ரோட்லயே.
ம்
சரியான புறம்போக்கு வேலை பார்க்குறான்.
ரோட்லயே அடிச்சிட்டாங்க.
சொல்லி பாரு, கேட்கவே இல்லை.
ம்.
எல்லா துரோகிகளும் ஒன்றா இங்கே தான் இருக்கானுங்க.
நீங்க சொன்னது கேட்டதானே,
தெரியாது, நான் ஆஃபீஸ் போயிருந்தேன்.
என்ன பண்ணுறான்
எல்லாத்துலயும் அவசரம்.
ஏய், தேவையில்லாத
பாருங்களேன்.
அதனால
பேசிட்டு இருக்கான் பாரு அவன்.
மச்சான்?
ஆ.
நமக்கு சொல்லியும் பட்டாச்சு,
இந்த மாதிரிலாம் நடக்கலாமா?
பிரச்சனை பெருசாயிட்டு இருக்கு.
திட்டியும் பட்டாச்சு.
ம்
எது தப்பு சரின்னே தெரியல.
வனஜாக்காவும் அங்கே இருக்கு.
ம்
போனோமா வந்தமான்னு இருக்கணும்
ஒண்ணுமே புரியல. யாரையுமே நம்பக்கூடாது.
வா மச்சான்.
ம்.
மச்சான்.
என்ன பிரச்சனை நடக்க போதோ ஒன்றும் புரியல.
எனக்கு தைரியம் இல்லை, என்னோட போதையெல்லாம் போயிருச்சு. நான் போய் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரேன்.
மச்சான்,
ஆமா ஆமா.
இந்த உலகத்தில் ஒரு சந்திரனையும் ஒரு சூரியனையும் பார்த்து நான் பயப்பட மாட்டேன்.
நானும் ஒரு நல்ல பையன் தான் நினைச்சேன்.
வா மச்சான்.
ம்.
அவன்கிட்ட எனக்கு பேச விருப்பம் இல்ல. நான் நாளைக்கு வரேன்.
வந்துட்டான் பாரு.
வனஜாக்கா, குட் நைட்.
ஏய்,
இந்த பையனையும் நல்லா குடிக்க வச்சு
மீண்டும் சந்திக்கும் வரை
போடா குடிகாரா.
பாய்
வணக்கம்.
போடா டேய், இது பொழைக்கிற வழியை பாருங்கடா.
பாய். போடா போடா, போ போ போ, என்ன
பொண்ணு பொண்ணுன்னு அது
ஆ, எங்க அக்காவே ஆயிஷா கிட்ட சாரி சொன்னேன்னு சொல்லிடுங்க.
பார்க்குற? போ போ போ. ஏய்
அவன் தான் இவன் எப்படி எல்லாம் பண்றான்.
ஏய்,
ஆ, மாலுமா கல்யாணி, இந்த நியூஸ் எல்லா இடத்துலையும் சொன்னீங்களோ?
உள்ள போ, உள்ள நீ போ போ போ. ஏய்
அப்படின்னா உங்களுக்கு ஒரு வணக்கம்.
ஏய், பஜாரி பார்க்குறா பாரு, பெரிய பஜாரிடா.
நான் என்னடா சொன்னேன்?
என்ன வேலை பண்ணிட்டு வந்திருக்க நீ?
ஏய் கடவுளே, என்னை காப்பாத்து.
உனக்கு வெக்கமாவே இல்லையா?
ஐயோ, விடு.
ஊர்க்காரங்க முன்னாடி எங்களை அசிங்கப்படுத்துறியா?
அடிக்காரி.
விடு.
உனக்கு ஐயோ, விடுங்க,
ஏய் நிறுத்து.
உனக்கு என்ன புரியவா போகுது?
விடுங்கன்னு சொல்றேன்ல.
ஏய்.
ஏன்டா இப்படி பண்ற?
அவன அடிக்காத.
ஏன் இப்படி பண்ற? விடுங்கன்னு சொல்றேன்.
உள்ள போடா.
போ போ போடா. நீ எங்கடா வர?
ஏய், குடிச்சிட்டு வந்து இந்த இடத்துல நீங்கெல்லாம் வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, போங்கடாங்க.
பசிக்குதுன்ற பேர்ல நாய்க்கறியோட தின்னுவேன் பண்ணாட.
எனக்கு பொண்ணு கிடச்சி கல்யாணம் பண்ணுறதுக்குள்ள எனக்கு வயசாயிரும் போல. எப்ப இவன் கல்யாணம் பண்ணி.
ஆயிஷா, நான் போறேன் ஆயிஷா, நான் போறேன்.
ஏ மச்சான், மச்சான் எந்திரா.
ஏய், இது உன் வீடு இல்லை, என் வீடு இல்லை. வழி மாறி வந்துட்டு போடா. விஜேஷ்,
மச்சான்.
டேய் நீ ஒன்று பண்ணு, அவங்ககிட்ட ஒரு சூப்பர் சாக்கு இருக்கு, அடிச்சுட்டு படுத்து தூங்கு, சும்மா தொந்தரவு பண்ணிட்டு போடா.
மச்சான், அது இல்லடா, கதவை திறடா, விஷயம் இருக்கு, வா.
ஷோ. என்னடா? ஆ
கைலி கட்டுறதுக்கு தான் நேரமாடா.
அப்படியா? நீ என் வேட்டி சரி பண்ண வந்தியா?
ஏய்,
ஏ
விஷம் குடிச்சிட்டேன் மச்சான்.
ஆ, நானும் சாப்பிட்டேன். நம்மெல்லாம் சேர்ந்து வருஷ கணக்கில் விஷம் சாப்பிட்றோம்ல, ஆ, அதனால தான் கேர் ஆகுது.
இல்ல மச்சான், நான் எலி மருந்து சாப்பிட்டேன்டா. ஏய், சாகிறதுக்காக சாப்பிட்டேன்டா, வயிறு வலிக்குது.
ஆ டேய் விஜேஷ்,
என்ன ஹாஸ்பிட்டல் கூட்டு போ மச்சான்,
டேய் நீ சொன்னது உண்மையாடா? அட பாவி.
ஹாஸ்பிட்டல் கூட்டு போடா.
டேய் மச்சான், மச்சான், டேய் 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 மச்சான், டேய் மச்சான் வாடா,
பாபு, என்னடா அங்க என்ன சத்தம்?
டேய் சீக்கிரம் வாடா, டேய் வாடா சீக்கிரம் வா. டேய் டேய் நீ என்னடா பண்ண? டேய் சொல்றா, டேய் என்னடா பண்ண? டேய் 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 மச்சான்.